பற்றி ஆசானிடம் உரையாடிய உரையாடல்களுக்குள் இருந்த சூட்சமம், அதிலிருந்து பெற்ற ஐஸ்வர்ய நிலை நோக்கிய பயணம், நீராற்றிய பயணம், சபை நோக்கி வர வேண்டும் என்கின்ற அவா உள்ளுக்குள் இருந்து எவ்வாறு எழுந்தது என்கின்ற நிலைதனை உரைக்க அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இங்க வர
எனக்கு என்ன கேட்குறதுன்னு தெரியல.
இல்ல, அகத்திய பெருமான் என்ன சொல்றதுன்னா, நீங்க எப்படி இந்த சபையை பத்தி தெரிஞ்சு எப்படி இங்க வந்தேன்னு முதல்ல சொல்ல சொல்றாரு.
என்ன கேட்குறதுன்னு தெரியல.
யூடியூப் வழியா பார்த்தீங்களா, பார்த்து என்ன தோணுச்சு உங்களுக்கு இங்க வரணும் அப்படின்னு, என்ன என்ன உந்துதல்ல இங்க வந்தீங்க அப்படிங்கிற பத்தி கொஞ்சம் அகத்திய பெருமான் சொல்ல சொல்றாரு.
பார்த்தேன். சிங்கப்பூரில் உள்ளவர் தான் என்னை இந்த யூடியூப் அந்த குரூப்பில் சேர்த்து விட்டாருங்க ஐயா.
சிங்கப்பூர்ல உள்ளவரா? ஆ.
அதுக்கு பிறகு தொடர்ந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்து தான் எனக்கு இங்கே வரணும், வந்து பார்க்கணும், நேரடியாக பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்துச்சு.
இப்படி ஒரு இடம் இருக்கா?
பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது, நான் தான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
ஸோ இங்கே வந்து பார்த்தா மனசுக்கு நிறைவாக இருக்குது. அகத்திய பெருமான் ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போதும் வேணும். நாங்கள் எப்போதும் தவம் இருப்போம்,
ம்
தவத்தில் தான் இருப்போம். டெய்லி தினம் தினம் தவம் இருப்போம்.
ம்
பிள்ளைங்களுக்கு இருக்கிற தடங்கல்கள் தடைகள் எல்லாத்தையும் நீக்கி, குடும்பத்தில் உள்ள தடைகளை நீக்கி அகத்திய பெருமான் எங்களுக்கு அந்த தவ நிலையை சிறப்படைய செய்யணும்.
சரி சரி சரி.
மற்றபடி அடுத்தது நாங்கள் எப்போ வருவோன்னு தெரியாது. உங்களோட ஆசீர்வாதம் அருளாசி எங்களுக்கு எப்போதும் இருக்கணும், கூடவே இருக்கணும். நீங்கள் இருந்து எங்களுக்கு வழிகாட்டணும்.
ஓம் அகதி சாய நமக.
அவ்வளோதாங்க.
அதாவது சிங்கப்பூர்ல இருந்து ஒரு நண்பர்கள் மூலமாக இந்த குரூப்பில் அவங்க சேர்ந்து இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்து, எப்படியாச்சும் இங்கே வந்து வேல் பகிர்வில் கலந்துக்கிடணும் அப்படின்னு கட்டாயம் எப்படியாச்சும் அங்கே வந்தே ஆகணும் ஆகணும் ஆகணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தது இந்த அம்மா. எப்படியாச்சும் அங்கே வந்துடணும்யா வந்துடணும்யா. ஏன்னா நம்ம இங்கே அந்த மதுரையிலேருந்து இங்கிட்டு பக்கத்தில் ஊரில் இருந்து வர்றதுக்குள்ளேயே ஏகப்பட்ட நம்பிக்கை இருக்கையில் தேசம் விட்டு தேசத்துலேருந்து ஓடி வந்துடுதாங்க. இங்கே அவங்களுக்கு புண்ணியம் இருக்கையில் வந்துடுதாங்க. வர முடியாதவங்களும் இங்கேருந்து பய அது இது இது வழியாக பயணிப்படிச்சுக்கிட்டு இங்கேருந்து இறை காட்சிகளை எல்லா தேசங்கள்லையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தரிசனங்களை. இங்கே வர வர வராதவங்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா ஒரேடியாக வந்துடணும்னு வந்துடுச்சு. முதல்ல முதல்ல சபையை பற்றி முத முதல்ல வந்து வெளிநாட்டில் இருந்து வேற ஆட்கள் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. இயல்பில் வந்து சபை சீடர்கள் போனவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. முதல் மூலமாக இந்த பறைசாற்றும் முறைகள் மூலமாக கேட்டு மலேசியாவிலேருந்து வந்த முத சீடர்கள் இவங்க தான். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. எத்தனையோ பேர் அவங்க அங்கே மலேசியாவில இருந்து நம்ம குரூப்பில் இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லா தேசங்கள்லையும் இருக்காங்க. ஆனால் தேடி வந்தது சபையை மட்டும் நம்பி வந்தது, சபையை பார்க்கணும், வேல் பகிர்வை பார்க்க வரணும்னு வந்து மொத வந்தவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி நம்மளும் அந்த மகிழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்வோம். ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய.
பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆதி இறை சூட்சம நூலிலிருந்து சித்தனை வாழ்த்த மட்டுமே வழங்கப்பட்ட அற்புதமான ஆசி நிலைகளுக்குள்ளிருந்து பிரபஞ்சம் அறிய வேண்டும், யுகமாற்ற நிகழ்வு நிகழ வேண்டும், இதன் மூலமாக மானிடர்களின் பாவ சாப நிலைகள் எல்லாம் அகல வேண்டும். அவ்வாறு சாப நிலைகள் அகன்று அவர்கள் ஞான நிலை நோக்கிய பயணம் மேற்கொண்டு அஞ்ஞான நிலைகளின் மூலமாக
வேற கார்டு ஏதாச்சும் கொடுங்க.
அஞ்ஞான நிலைகளின் மூலமாக அற்புதமாக யுகமாற்ற நிகழ்வு என்பது ஒவ்வொரு மானிடர் மனதிற்குள்ளிருந்தும் நிகழ்த்தப்பட வேண்டும் என்கின்ற அவா நிலையோடு அகத்தியன் காட்டிய அனுமதியின் பால் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக இந்நூலிலிருந்து வருகின்ற ஆசிகள் பகிரங்கமாக பிரபஞ்சத்திற்கு பகிரப்பட்ட காலம் முதல் வரிசையாக ஒவ்வொரு சீடராக சபை நாடி வருகின்றனர். சபையினுடைய ஆற்றலை, சித்தனின் ஆற்றலை, வாழும் குரு என்பவன் இவ்வாறுதான் இருக்க வேண்டும், அவன் காட்டும் உபதேசம் உண்மை என்று ஏற்றுக்கொண்டு வருகின்ற சீடர்களின் வரிசையிலே ஆழி தாண்டி நாடுகள் தாண்டி அற்புதமாக ஆகாய மார்க்கமாக இறை மகா நந்திதான் அவர்களை தன்னுடைய அத்தகைய பறக்கின்ற நிலை கொண்ட சாதனமாக மாற்றம் பெற்று அதிலிருந்து பயணப்பட்டு வந்து நிற்கின்ற சீடர்களே அகத்தியன் யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக மழலையர்கள் உமக்கும் வாசி பெருநாள் ஆசிகளை ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட சபையினுடைய ஆசி நிலைகளை வழங்குகின்ற வாசி பெருநாளாய் இப்பெருநாளை அகத்தியன் யாம் மாற்றி அற்புதமாய் நீர் வந்த காலமதிலே நடந்தேறுகின்ற சஷ்டி திருவிழா, ஏகாதசி பெருவிழா, முழுமதி திருவிழாவினுடைய ஆசிகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக யாம் மாற்றி வேல் பகிர்வு விழா நோக்கிய பயணமதை மேற்கொண்டிருக்கும் சபைதனிலே வாசி பெருநாளில் அனைத்து ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை உயிர் நாடியாய் உயர் நாடி கொண்ட சபை இதுவென்று ஏற்று உயர் நாடிதனை தனக்குள் வைத்திருக்கின்ற சித்தனுக்குள் இருக்கும் நாடி அகத்தியன் நாடியே, பிரபஞ்ச நாடியே என்று அவனை நாடி வந்தவளே அகத்தியன் உம்மை நாடி வந்து இல்லத்தில் அமர்ந்திருப்போம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு தவ காலங்களிலும் ஒவ்வொரு தர்ம கைங்கரிய காலங்களிலும் அகத்தியன் நாமம், சிவமகா வாலைச்சித்த நாமம், பிரபஞ்ச மகாசபையினுடைய நாமங்களை உச்சரித்து உன்னால் இயன்ற தர்ம கைங்கரிய நிலைகளை ஆற்றி சபை பற்றிய அற்புதமான நிகழ்வுகளை உம்மை சார்ந்தோர்களிடம் நீர் அறிவிக்கின்ற பொழுதும் அற்புதமாக உமக்கு பின்னால் பிரபஞ்ச மகாசபை இத்தகைய இகலோகத்தில் காவல் காத்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகா சபையிலிருந்து வரும் ஆற்றல் சிவசபை ஆசானிடமிருந்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் அவனோடு தொடர்பில் இருந்து கொண்டிருக்கையில் தொடர்ச்சியாக கோமாதா பூஜைகளையும் வருகின்ற ஆசி நிலைகளையும் சாதனத்தின் மூலமாக உம்முடைய மழலையர்களையும் பார்க்கச் செய்து அவரவர்களுடைய வரும் கால நிலைகளில் வரும் கர்ம வினைகளை எல்லாம் அகற்றுகின்ற பெருவிழாவாக நடைபெறுகின்ற வேல் பகிர்வு விழாவிலிருந்து நீர் ஒன்றாக கலந்து செல்கின்ற பொழுது உம்மோடு வேல் பயணப்பட்டு வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கு தெரிந்த அற்புதமான காட்சிகள், உம்முடைய சரணாகதி நிலையெல்லாம் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக பிரபஞ்ச மகாசபை ஆசான் திருவடியில் தஞ்சமடைந்த காரணத்தால் தான் நீர் இத்தலம் நோக்கி வந்து அமர்ந்திருக்கின்றீர் என்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அருள் நிலை பெற்ற அற்புதமான வாழும் குரு அமர்ந்து கலியுகமதிலே யுகமாற்ற நிகழ்வுதனை தன்கரம் ஏற்று நடத்துகின்ற சிவசபை ஆசானுடைய ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆசிகளை வழங்கி நீர் எங்கு சென்ற பொழுதும் அகத்திய நாமத்தினை, சித்த நாமத்தினை, சிவசபை நாமத்தினை மறவாது வலம் வருகின்ற பொழுது உன்னுடைய மழலையர்களுடைய வருங்கால எதிர்கால நிலைகளில் வரும் தடைகளை யாவையும் தகர்த்தெறியும் ஆசிகளாக அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னொரு விஷயங்க, அவர் கண்ட காட்சி, நாங்கள் விமானத்தில் இறங்குனது, அந்த சூரியன் வந்தது எல்லாமே நடந்துச்சுங்கய்யா.
எல்லாம் நடந்ததா? ஓம் அகத்தீசாய நமக. சரி, சரி. அதான் அவர் பார்த்துருக்காரு. அவருக்கு ஒ- ஒன்றுமே தெரியாது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு இங்கே வந்து. ஆ? அவர் திருவண்ணாமலையில் இருந்தவர், சுற்றி தெரிஞ்சவர்,
அவர் விமானத்தை நேரம் கூட பார்த்தது இல்லை.
நேரம் பார்த்தது கிடையாது. எல்லா இடங்களுக்கும் போகிறாரு. இப்போ தான் வந்து காலை கட்டி போட்டு சபையில் உட்காந்துருக்காரு. அவருக்கு எப்போ பார்த்தாலும் காட்சி கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே இவர் அவர் வேலை பார்க்க சொல்லுது, அவர் வந்து எந்திரிச்சு வேலை பார்க்க சொல்லுது அகத்திய பெருமான்னு. பாலதிரிபுர சுந்தரி தான் காலையில் அகத்திய பெருமான் பாலதிரிபுர சுந்தரிகள் தேவ சித்த கணங்கள் தான் அவரை எழுப்பி விடுவாங்க காலையிலேயேவும். இது பிரபஞ்சத்துக்கு இதன் மூலமாக பகிரப்படுது. அவரை வேலை வாங்குறது அகத்திய பெருமான் தான் வாங்குவார். நீ அங்கே போயிட்டு வா, இங்கே போயிட்டு வா, அதை செய், இதை செய்யின்னு எங்கேயாச்சும் யாராச்சும் கேட்டிருக்கீங்களா? அவர் அவருக்குள்ளே போய் சொல்லுதாரு, அவர் அந்த வேலையை பார்க்காரு. அந்த கே போ, போ அந்த அங்கே போ, இங்கே போ, அதை செய், இதை செய், தவம் பண்ணு, எல்லாமே சொல்லுது அகத்திய பெருமான். நேரடியாக பேசக்கூடிய சபை இது. அவர்கிட்ட பேசுறாரு. அதே மாதிரி உள்ள சீடர்கள்ட்ட சூட்சமாக பேசுறாரு. உங்களுக்கும் எல்லார்ட்டையும் இங்கே வர்றவங்ககிட்ட எல்லாம் வீட்டில் போய் பேசுகிறாங்க சித்தர்கள். யாரோ தேவியர்கள், பாலாதிரிபுர சுந்தரி போய் பேசுது சின்ன பிள்ளைகள்கிட்ட. இந்த நிகழ்வுலாம் இங்கே மட்டும்தான் நடக்கும். ஃப்ளைட்டில் வரையில கூட பேசுவாங்க இங்கே சித்தர்கள். அதான் ந நடந்திருக்கு இங்கே. சபையை பற்றி அழைக்கிற நிகழ்வுகள், பஸ்ஸில் போகையில் தெரியக்கூடிய காட்சிகள், இங்கிட்டு கூடிய வாகனங்களில் போகையில் அங்கே அவங்கள சபைக்கு வர சொல்லி சொல்கிற நிகழ்வுகள் எல்லாமே இங்கே நடக்கு. அதனால் இது வந்து உள்ள சீடர்களுக்கு தெரியும், உங்களுக்கு புதுசு அப்படிங்கிற சொல்லி. அந்த ஆள் இப்போ தான் புதுசாக தான் வந்திருக்காரு. அவர் புதுசாக தான் வந்திருக்காரு. இங்கே வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். எவ்வளவோ காலங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து சுற்றி திரிஞ்சு சபையில் வந்து தான் அந்த இறை காட்சிகள்லாம் கிடைக்கும் அவருக்கு. அதனால் சபையிலே தங்கிட்டார், தங்கி இருக்கார்.
ஓம் அகத்தீசாய நமக. உங்களுக்கு அகத்திய பெருமான் நல்ல ஆசி கொடுத்துருக்காரு. தொடர் பயணத்தை மேற்கொண்டு நீங்கள் போகிறதுக்குள்ளே ஒரு மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களை தீவினைகள்லாம் உங்களை விட்டு அகலக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும், எதிர்காலங்களில் நடக்கும். அது பிள்ளைகளும் இறை சபையோட நம்பிக்கையில் இருக்கிற அவங்களோட எதிர்காலத்தில் வர இருக்கின்ற வினைகளை எல்லாம் படிப்படியாக அகற்றக்கூடிய நிகழ்வுகள் தடுக்கப்படும். ஒரு உயர் சரணாகதி நம்பிக்கை. ஓம் அகத்தீசாய நமக. இது மாதிரி எங்கேயாச்சும் சித்தர்களோட பேசக்கூடிய அமைப்பு இருக்கான்னா இல்லை, கிடையாது. நீங்கள் எதுலனாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே கையடக்க சாதனங்கள்ல இருக்குல்ல, எங்கேயும் கிடையாது. சித்தர்கள் வந்தால் இருந்தால் வாழும் குருநாதர்கள் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவங்களோட அறிஞ்ச விஷயங்களை உபதேசமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. இல்லாட்டி சிறு தெய்வங்கள் வந்து அருள் வந்த நேரத்தில் மருள் வந்த நேரத்தில் கொஞ்சம் அப்படி பேசிட்டு போகுமே தவிர இப்படி சச்சங்கம் நடத்துகிற அளவுக்கு தான் நாலு மணி நேரம்னா எட்டு மணி நேரம்னாலும் அகத்திய பெருமான் உட்காந்துக்கிட்டே இருப்பார்.
எண்பது மணி நேரம் கூட அகத்தியன் அமர்ந்திருக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. அப்படி சபை இது ஒன்று தான் இருக்குது. எதுக்கு அது சொல்லுதுன்னா, இந்த இடத்த எல்லாரும் நம்பையில் நீங்கள் போய் நாலு பேர்கிட்ட சொல்லையில் அந்த தேசத்தில் எங்களுக்கு ஒரு கிளை சபை அமையும். அப்போ அதன் மூலியமாக நல்ல விஷயங்கள் அந்த எல்லைகளில் பரவும். அதற்காகத்தான் ஒரு ஒருத்தங்களையாக எடுத்து வந்து அவங்கள தத்தெடுத்த மாதிரி சபை எடுத்து அவங்க வினை நிலைகளை சபை சுமந்துக்கிட்டு அது பிரபஞ்சத்தில் கரைக்கிறது வேறு விஷயம். அவங்க புண்ணியம் செய்ய வச்சு அவங்களுக்குள்ளே இருக்கிற சிவத்தை வெளியே வர வைக்க தான் சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ தான் சிவம், உனக்குள்ளே சிவம் இருக்காரு, நீ போட்டு மறைச்சி வச்சிருக்க, அதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்குன்னு சொல்லி கொடுக்குற இடம் தான் இது. ஓம் அகத்தீசாய நம.